ஓனர், போர் அடிக்குது, எங்கேயாவது போவோம்.
சரி வா, எங்கேயாவது ஜாலியா போயிட்டு வருவோம்.
வாவ், எவ்வளவு அழகா இருக்கு காத்தாடி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஐயோ ஓனர், எண்ணவே முடியாது போல இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமாடா.
ஊரு பேரு தெற்கு கருங்குளம். ஓனர், ஊரு பேரு தப்பா எழுதியிருக்க.
என்னடா சொல்ற?
ஆமா, தப்பா தான் எழுதியிருக்கு.
ம், ஏன்டா?
சந்தேகமா இருந்தா கன்னியாகுமரிக்கு வண்டியை விடுங்க, விளக்கமா புரிய வைக்கிறேன்.
கன்னியாகுமரிக்கா? சரி, அது என்னன்னு பாத்துருவோம்.
ஐ, குளம் எம்புட்டு அழகா இருக்கு. என்ன குளமா இருக்கும்? நரிக்குளமா? ஆமா, ஏதாவது ஒரு குளத்துக்கு நம்ம பேரையும் வைக்கணும். அப்பதான் இந்த ஜனங்க நம்மள ஞாபகம் வச்சுக்குவாங்க. அப்படியே வலது பக்கம் இருக்கிற போர்டை படிங்க.
வடக்கு தெரு, நார்த்து ஸ்ட்ரீட்டு. இதை காமிக்க தான் இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தியா?
ஆமா ஆமா, அடுத்த வண்டி எடுங்க. அப்படியே இந்த போர்டை பாருங்க.
தெற்கு குண்டல், சவுத்து குண்டல்.
ஏய்,
யாருடா நீ? எங்க ஊர் போர்டை போட்டோ எடுக்கிறான்?
இரு, எங்க ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
எப்படி வந்து சிக்கி இருக்கேன் பாரு.
மக்களே, நீங்களே சொல்லுங்க. தமிழ்ல தெற்கு கருங்குளம்னா இங்கிலீஷ்ல சவுத் கருங்குளம் தானே வரணும்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?